ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளி சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 259வது நாமாவளியாக ஓம் கோர தைத்திய பிரஹாரகாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி லோக பயங்கரமான துஷ்ட அசுரர்களை நிகிரகம் செய்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கொடிய அரக்கர்கள்லாம் இருக்கா இல்லையா, அசுர தன்மையுடைய அந்த சக்திகளை எல்லாம் அழித்து துவம்சம் பண்ணுறாராம். துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனத்திற்காக அந்த அசுர சக்திகளை அழிக்கிறார். ஒரு பொருளை அழிக்கிறது தவறா அப்படின்னா நன்மையின் பொருட்டு அதை செய்யும்போது அது தவறாகாது. அப்போ அந்த அசுர சக்திகளை எல்லாம் அழித்தால்தான் நல்ல சக்திகள் வளரும். அதனால்தான் நம்ம நெற்பயிர்களுக்கு நடுவில் களை இருந்துன்னா அந்த களையை எடுத்துருவோம். அப்போ தான் அந்த நெற்பயிருக்கான சக்தி கிடைக்கும். அப்போ அந்த துஷ்ட சக்திகளை எல்லாம் அழிப்பதற்கு ஒரு சக்தி இருக்குன்றதை உணரணும் நம்ம. அப்போ அந்த அசுர சக்திகளை எல்லாம் காலமறிந்து களை எடுக்கக்கூடியவன் இறைவன். அப்பேற்பட்ட அந்த சக்தியோடு இருக்கார். அதனால தான் அவருடைய ஆறு முகமான பொருள், ஆறு முகமும் ஆறு தத்துவ பொருள். அதில் ஒரு முகம் எப்படி இருக்குன்றா, போர்க்களத்தில் பகைவரை இடி போல் தாக்கி அழித்து வென்று கள வேள்வி காக்கிறதுக்காகவே ஒரு முகம் இருக்கான். நம்ம திருப்புகழில் சொல்கிறார் இல்லையா, மாறுபடு சூரரை வதைக்கும் முகம் ஒன்று. அப்போ அந்த அசுர சக்திகளையெல்லாம் அழித்து, அந்த துஷ்ட அசுர சக்திகளையெல்லாம் அழித்து நல்லவர்களுக்கு நன்மையை செய்யக்கூடிய சக்தி ஸ்வரூபமாகவே முருகனை இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் கோர தைத்திய பிரஹாரகாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.